மகேஷோட உண்மையான முகம் என்னன்னு அஞ்சலி வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அது எல்லாம் தெள்ள தெளிவாக நம்ம அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎம் சுத்தமாக போல். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி தான் இருக்குமோன்னு சொல்லி யோசிக்கிறாங்க மகேஷ். செல்ஃபோனை எடுத்துகிட்டு அப்படியே டிவிக்கு பக்கத்தில் வரப்போ டிவி கொஞ்சம் எடுக்க மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு அவரோட நண்பனுக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. சார் ஒரு 10 நிமிஷம் அவகாசம் கொடுங்க சார், நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க மகேஷோட ஃபோனை வந்து அவர் இருக்கிற இடத்துலையே. பார்த்த உடனே சார் தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சிட்டேன், உங்கள் ஃபோனை யாரோ ஒருத்தவங்க ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க, அதான் காரணம், நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே ஒரு இதை படித்து காட்டுறாரு. ஆமாம் அதுதான் காரணம், நீங்கள் அதை எடுத்துருங்க சார், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இப்படியெல்லாம் நடக்கணும் நான் எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மகேஷ். அப்போனா இது பண்ணுறதெல்லாம் யாராக இருக்கும்? துளசி நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக இருந்தாங்க, முருகன் அந்த அளவுக்கெல்லாம் யோசிப்பானான்னு தெரியல. அத்தை துருவி துருவி கேள்வி கேட்டாங்க. ஒருவேளை அத்தைக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்குமா, இல்லை அஞ்சலியோட நடவடிக்கை மேலே அவங்க சந்தேகப்பட்டு இப்படி எல்லாம் செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக யோசிக்கிறப்ப அஞ்சலி கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அஞ்சலி செருப்பை வந்து பார்க்குறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தில் அஞ்சலி போட்டிருக்கிற செருப்பும் இங்கே இருக்கிற மதி போட்டிருக்கிற செருப்பும் ஒன்றா இருக்கே, அப்போனா அங்கே வந்தது அஞ்சலியாக இருந்தா இவ தான் அஞ்சலியா அப்படின்னு சொல்லும்போது புரியலையே, இப்படியெல்லாம் நடக்குமா, அப்போனா நான் கண்டது எல்லாம் கனவா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அஞ்சலியா இவங்க மதியானம் எனக்கு தெரியணும். சரி சார் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, நான் எடுத்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர்கிட்ட வந்து பார்த்து கொடுக்குறாப்புல. கொடுத்த உடனே எனக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் வேணுங்கிற மாதிரி சொல்லும்போது மதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. என்னது மதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அப்போனா இவ அஞ்சலியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போனா கூட இருந்தே நீ எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறியா, என் அஞ்சலி எனக்கு வந்துட்டான்னு நினச்சி நான் சந்தோஷம்தான் படுவேன், எனக்குன்னு குடும்பம் இருக்குது, அப்பாடா பாதி சந்தோஷம். ஆனால் அவள் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காளே, அதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அஞ்சலி நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்கிறப்ப ஒரு பக்கம் இதை நம்ம சமாளித்து தான் ஆகணும்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே இப்போன்னு பார்த்து நான் அஞ்சலியை வந்து நம்பலைன்னு அவளுக்கு தெரியக்கூடாது, மதிய இன்னமும் நான் நம்புறேன்னு நம்ப வைக்கணும், எங்கேயா போகிற அப்படின்னு சொல்லும்போது சொக்கா நடிக்கிறியே நீ அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து சொல்கிறாப்புல. என்னையா சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேனா அதனால தான் நீ எப்போதும் இப்படியே இருக்கணுமா, அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. யோ எனக்கெல்லாம் கல்யாண காட்சியெல்லாம் பண்ணுயா, இங்கேயெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு மதி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்கிட்டயே என்ன விதமான தில்லு முள்ளும் பண்ணிக்கிட்டு இருக்க அஞ்சலி, நீ எங்கேயும் என்னை விட்டு போக முடியாது, நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேங்கிற விஷயம்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ அஞ்சலிக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்கு, அதனால தான் மதி போல் வந்து நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்காளா, இது தெரியாமல் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துளசிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு? எனக்கு என்னமோ சந்தேகம் வந்திருக்கு, அவன் இல்லாததெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குது எப்படியோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? அவன் ஃபோனில் இப்போ அந்த தகவல் வந்து இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் ஏதோ பண்ணுறோன்னு தெரிஞ்சிருக்குமா? தெரியல, வெளியாள் கூட செஞ்சுருக்கலான்னு கூட யோசிப்பாங்க. அப்போனா அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறாங்கிற விஷயத்தெல்லாம் அவனுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அது ரொம்ப கஷ்டமாச்சே. அதுதான் ஈஸி, அவன் எங்கே போனாலும் காரில் தானே போவான். அதனால ஆல்ரெடி காரில் ஒரு விஷயத்தை வைக்க சொன்னேனே, வச்சுட்டல்ல? ஆமாம், சீட்டு கடியில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து அவன் எங்கே போனாலும் நமக்கு என் ஃபோனில் வந்து தெரிஞ்சிடும். சூப்பர், அதை வச்சு அவன் போட்டோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அஞ்சலி எப்படி இருந்தாலும் நான் எங்கே போகிறேன் ஏது போகிறேன்னு உன்னால் கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு கார் எடுத்துகிட்டு மகேஷ் வந்து போகிறாங்க. நம்ம யோசிச்சு வச்சது எவ்வளோ சரியாக போச்சு. நிச்சயம் அவன் நம்ம அப்பாவை கூட பார்க்க போகலாம், இல்லை இந்த தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அவனை வந்து ஃபாலோ பண்ணாதான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அக்கா, ஆனால் எடுத்த உடனே அவன் ஆஃபீஸ்க்கு தான் போகிறானா எங்கே போகிறான்னு தெரியாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது, இங்கேருந்தே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கார் வந்து ஆஃபீஸ்க்கு தான் வந்து போகுது. சொல்கிறாப்புல ஆஃபீஸ்க்கு தான் போகுதுன்னு. சரி, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா உன் புருஷன் ரொம்ப பெரிய கெட்டிக்காரன், நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கணுங்கிற விஷயத்த கூட அவன் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதை நீ தான் வச்சேன்னு சந்தேகப்பட்டா நீ கூட அஞ்சலிங்கிற விஷயத்த கூட கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? நீ அஞ்சலியாகவே இரு, பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம். அவன் போகிற வரைக்கும் நடிப்போம், எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் நீ மதியாக நடி, மற்றபடி எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை. கார் எடுத்துகிட்டு வேற ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம மகேஷ். உடனே அவன் வேற எங்கேயோ அன்யூஷுவலான இடத்துக்கு வந்து போகிறான். அது இது வரைக்கும் அவன் போய் நான் பார்த்ததே இல்லை. அதுவும் அவனோட சம்மந்தப்பட்ட குடோனுக்கு அங்கேருந்து தானே நம்ம அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்தோம். சரி ஓகே வா போகலான்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து மாதம் வந்து அங்கே போயிட்டுருக்காங்க. அஞ்சலிக்கு நல்ல வேளை நான் இங்கே இருக்கேங்கிற விஷயம் வந்து தெரியாது. அதனால் எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் நான் உன்னை எவ்வளோ தெரியுமா வந்து நேசித்தேன், அதுக்கு நீ துளி கூட வந்து ஒர்த்தான ஆளாகவே இல்லை. நீ என் மேலே அன்பு காட்டுறேங்கிற பேரில் எப்படி எப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்க, உனக்காக என் குடும்பத்தையே விட்டுட்டு வந்தேனேடா அப்படின்னு அஞ்சலி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து இனிமேட்டு ஆட்டத்தை வந்து கலைச்சே ஆகணும், இனிமேட்டு நீங்கள் யாரும் இங்கே இருக்க வேணாம், எல்லாருக்கும் நான் ஏகப்பட்ட ரூபாயெல்லாம் கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரி சார் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு வேற ஒரு பக்கம் வந்து போகிறாங்க. அஞ்சலியால் அவங்கள பிடிக்க முடியல, யோசிச்சுட்டே இருக்காங்க. ச்சே கடைசி நேரத்தில் வந்து தப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லும்போது வேற ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க மகேஷ். யோசி கேட்டப்ப அவன் இங்கேயும் அங்கேயும் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கான், எதுக்காக போகிறான் என்ன போகிறான்னு கண்டுபிடிக்க முடியல.
சரி அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக பொறுமையாக இரு அஞ்சலி, அவன் பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்க முடியாது, அங்கே போனால் தான் கேட்க முடியும். அதே மாதிரி பின்னாடியே வந்து டக்கு டக்குன்னுலாம் ஃபாலோ பண்ண முடியாது. அவன் ஏதாவது ஒரு இடத்துல அரை மணி நேரம் நின்னா தான் நம்மளால் அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆக முடியும். அப்போ தான் அவன் பேசுகிறத ஒளிஞ்சு நின்று பார்க்க முடியும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் நமக்கு நல்ல நேரமாக இருந்துச்சுன்னா அவன் பேசுகிறதுல முக்கியமான விஷயத்தில் நமக்கு ஏதாவது சம்மந்தப்பட்டு தெரிஞ்சிச்சுன்னா அவன் யார் எப்படிப்பட்டவன் விஷயங்கிற எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்க்கா, சரி இன்னொரு வாட்டி நான் முயற்சி பண்ணுறேன்னொன்னே, ஆனால் டக்கு டக்குன்னு போங்கண்ணே, சீக்கிரம் போங்கண்ணே, அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தகவலே கிடைக்க வேண்டியது இருக்குது, போகிறோமா போகிறோமா, இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது, போயிடலாம் 10 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லும்போது செம ஸ்பீடாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த வாட்டியாவது அக்கா சொன்ன மாதிரி மகேஷ் பேசுகிற எல்லா விஷயத்தையும் கேட்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த குடோனுக்கு வந்து போகிறாங்க. மகேஷ் வந்து அந்த குடோன்லேயும் வந்து அங்கே 4-5 பேர் இருக்காங்க. டேய் உங்களுக்கு நான் எல்லாமே வந்து செய்கிறது எல்லாத்தையும் நல்ல விதமாக வந்து செய்கிறேன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் நம்ம அஞ்சலி வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம சிவராமன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அஞ்சலி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ மகேஷ் வந்து பேச போகிறாங்க. பேசி எல்லா விஷயத்தையும் வந்து மாட்டிக்க போகிறாரு. அஞ்சலி அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. இனிமேட் நீ எனக்கு தேவையே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு சொல்லி செம பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருக்க போது மகேஷ் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் எனக்கு இத்தனை நாளாக ஆதரவாக இருந்தீங்க, அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருந்தீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு கைமாறி எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன எதுக்காக நான் எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுவும் சொல்லலை, நான் சொன்னதை மட்டும் செய். ஆனால் உங்கள் ஒய்ஃபை வந்து நல்ல விதமாக நீங்கள் பார்த்துக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே எல்லாத்தையும் நம்ம இத்தனை நாள் வந்து அவங்க அப்பாவை கூட நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டோங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே அஞ்சலிக்கு வந்துச்சு பாருங்க கோவம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, மகேஷ் தான் காரணங்கிற விஷயம்லாம். அவங்க அதிரடியாக இப்போ ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எதை நோக்கி போகுதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மகேஷோட முகத்தெரியை வந்து நம்ம அஞ்சலி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீ இவ்வளோ நல்லவனாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அஞ்சலி இப்போ அதிரடியாக வந்து முடிவெடுக்க போகிறாங்க. இனிமேட் நீ என்னோட கணவனே இல்லைங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.